வாழைத்தண்டு கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? துவரம்பருப்பு போட்டு செய்யலாம். வாழைத்தண்டு இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, நார் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுருங்க. வெளியில் வச்சிங்கன்னா கருத்துரும். இதை மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, கடுகு, உளுந்தம்பருப்பு, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள். பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க இது மாதிரி குக்கரில். அதே குக்கரில் வாழைத்தண்டு தண்ணியில் போட்டு வச்சோம்னா அதை அலசி இதில் பிழிஞ்சு போட்டுருங்க. தண்ணி இல்லாமல் போடுங்க. ஏற்கனவே பருப்பு வேக வச்சுருக்கோம், அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். எல்லாத்தையும் அலசி போட்டாச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம், அதில் தக்காளி சேர்த்துடலாம், கறிவேப்பிலை, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கலக்கிட்டு குக்கர் எடுத்து ஸ்டவ்வில் வச்சு ஒரு விசில் வந்த உடனே வெந்துடும். ஒரு விசிலே வெந்துடும். இறக்கிடுங்க. இறக்கிட்டு திறந்து பாருங்க. இந்த பாருங்கள், கரெக்டாக தண்ணியெலாம் கரெக்டாக இருக்குது, நிறைய தண்ணியெலாம் இல்லை. இப்போது ஒரு கடாய் வச்சுருங்க அடுப்பில். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுருங்க. இப்போது உளுந்து போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதை வதங்கின உடனே நம்ம குக்கரில் வச்சுருந்த பாருங்கள் வாழைத்தண்டு துவரம்பருப்புலாம் வேக வச்சு அதை எடுத்து அதில் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு நல்லா கலரிடுங்க. அவ்வளோதான், நல்லா கொதிக்குது பாருங்கள். கொஞ்சம் தண்ணி இருக்குல்ல, அது சுண்டிட்டோம். இல்லை அப்படியே கூட வச்சு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து கொஞ்சம் தொட்டுக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்களும். வாழைத்தண்டு கூட்டு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு மூணு நாள் சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லது. சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.